உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub 9840551787. தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
2026 எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சுபிட்சமான ஆண்டாக இருக்கும். நிறைய மாற்றங்களை நாம் சந்திப்போம். நிச்சயமாக நல்ல ஆண்டு.
மேஷ ராசி அவங்களுக்கு வரக்கூடிய 2026 எப்படி இருக்கு சார்?
மேஷராசியில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் விடாப்பிடியாக உச்சத்தை தொடக்கூடியவர்கள். உழைப்பது இருக்கும்.
ம்.
காரணம் செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். ராகு பணம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். மேஷராசினருக்கு நவம்பர் 13 வரையில் தொழிலாகட்டும், விவசாயமாகட்டும், வியாபாரமாகட்டும், எந்த நிலையாகட்டும் அதில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு பணப்புழக்கம் இருந்து கொண்டிருக்கும். நட்டம் என்பது இருக்காது.
ரிஷப ராசியினருக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் சார்?
ரிஷபராசினருக்கு 10ஆம் இடத்தில் சனி வந்த பிறகு வேலையில் இருந்தவர்களுக்கே பல பேருக்கு மேமா இருக்குது. எதிர்பாராத இடமாற்றம், பனிஷ்மெண்ட் எல்லாம் கிடைச்சிருக்கு.
மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கு?
விரைய செலவுகள் இனி காத்து கொண்டிருக்கு. 4ஆம் இடத்தை பார்க்குறார் சனி. அப்போ சுகசாந்தியை பார்க்குறார்.
ம்.
உங்களுடைய உடல்நிலையை கவனிச்சுக்கணும். வாழ்க்கை துணையோட ஒரு இணக்கமாக போகின்ற நிலை இருந்தால் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam சேனல் மூலியமா மக்களுக்கு தேவையான ஜோதிடம் சம்பந்தமான நிறைய விஷயங்களுக்கு பதில் கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ThirukovilurBharaniDharan சார் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம்மா. வணக்கம். நல்லா இருக்குமா.
இந்த 2026 ரொம்ப கிட்டத்துல வந்துருச்சு. மக்களுக்கு வந்து அடுத்த வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு அதிக ஆசை இருக்கும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. வரக்கூடிய வருடம், ஏன்னா 2020ல இருந்தே நாம பிரச்சனைகளை நிறைய சந்திச்சுட்டே வரோம். இந்த 5 வருடங்களுக்கான தீர்வு வந்து இந்த 26 கொடுக்குமா சார்?
ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துக்கிட்டு இருக்கு. ஜோதிட ரீதியாக மக்களும் இதை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்ல போனீங்கன்னா ஒவ்வொரு தமிழாண்டும் பிறக்கின்ற போது கடந்த விசுவாவசு ஆண்டு இப்போ போயிட்டுருக்கீங்களா, அந்த ஆண்டு பிறக்கும்போது ஒரு பெரிய எச்சரிக்கை மணி அடித்தாங்க.
ம்.
நீங்கள் சொல்ல போது 5 ஆண்டுகளாகவே ஒரு கடுமையான நெருக்கடிக்குள்ளே நம்ம போய்கிட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ்நாட்டை பற்றி எடுத்துக்கணும்னா கடகராசியை பார்க்கணும். கடகராசியை பார்த்து இப்பொழுது 8ல் சனி, இது மாதிரி கண்டக சனி.
ம்.
இது முன்னாடி கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளாக இது ஒரே விஷயத்தில் அடிக்கலாம். ஏன்னா கர்மக்காரனான சனி தான் ஒருவருக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் பாதகமான பலன்களையும் செய்திருக்கக்கூடியவர். இந்த தேசத்திற்கு நாட்டிற்குன்னு வருகின்ற போது அவரை தான் பார்த்தோம் நம்ம. அவர் எங்கே இருந்தார், என்ன பண்ணார்னு.
ம்.
இப்போ 7ஆம் இடத்துல இருந்தார், மறுபடியும் 8ஆம் இடத்துக்கு வந்தார் அஷ்டம சனியாக. இப்போ முடிய போகுது.
ம்.
ஒரு நல்ல தொடக்கத்தை நாம் தொடங்கிட்டு இருக்கோம். எது? இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 6ஆம் தேதி 3வது மாதம் சனி பெயர்ச்சி. திருநள்ளாறாகட்டும், தமிழகத்தில் உள்ள ஆலயங்களாகட்டும், என்னுடைய அனுபவத்தில் வாக்கிய பஞ்சாங்கம் 100% பலன் வழங்கி கொண்டிருக்கிறது.
ம்.
நான் விமர்சனத்துக்கெல்லாம் வரல, மற்ற விஷயத்துக்கு வரல, பலன் கொடுத்து கொண்டிருக்கு. திருநள்ளாறில் மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி. அந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னதாக தமிழகத்திற்கு மிகப்பெரிய நெருக்கடிகள் இருந்து கொண்டிருக்கிறது, இருந்தது, இன்னும் கொஞ்சம் இருக்கும்.
இருக்கும்.
சனி பெயர்ச்சி வருகின்ற போது பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்து சனி, பாக்கிய சனி.
ம்.
அப்போது நீங்கள் கேட்ட கேள்வி அத்தனை கேள்விக்குமே கடந்த 5 ஆண்டுகளுடைய நெருக்கடி இல்லாமல் போகும்.
ம்.
எப்பொழுதுமே 12 இடங்களில் 9ஆம் இடத்தில் சனி சஞ்சரிக்கும் போது மட்டும்தான் மிகப்பெரிய யோகமான பலன்களை கொடுப்பார். அப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை எல்லா வகையிலும் ஏற்படுத்த போகிறது.
ம்.
இதை உறுதியாக சொல்ல முடியும். மக்களுக்கு அதான் நன்மை இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மகர ராசியை பார்க்கணும். தேசத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஏழரை சனி போய்கிட்டு இருக்கு. எப்போ தேசத்துக்கு ஏழரை சனி போய்கிட்டு இருக்கு.
ம்.
அங்கேயும் சனி பயிற்சி 3ஆம் இட சனி வர்றார். தேச அளவிலும் மாநில அளவிலும் ஒரு பெரிய மாற்றங்களை இந்த 2026 சந்திக்க போகுது.
Okay sir. இப்ப எப்பவுமே சொல்லுவாங்க, ஒரு பேருந்துல பயணம் செய்றோம் அப்படின்னா, பயணிகளுடைய ஜாதகம் வேலை செய்யாது. ஓட்டுநர் உடைய ஜாதகம் தான் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இப்ப நான் கேட்கிறேன். இந்த தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது, நம்மளுடைய முதல்வர் ஜாதகம் இந்த 2026ல எப்படி வேலை செய்யும்?
கொஞ்சம் அவருக்கே சங்கடமான நேரம் தானே நீங்கள் கேட்கணும். என்ன காரணம்னா சிம்ம ராசி மட்டும் பார்ப்போம்.
ம்.
நம்ம யாரையும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. முதல்வராக இருப்பவருடைய ராசி சிம்ம ராசி. இது எல்லாருக்குமே அறியப்பட்ட ஒரு விஷயம், மறைக்க வேண்டிய விஷயமே கிடையாது. இப்போ சிம்மத்துக்கு வந்து 8ஆம் இடத்துக்கு சனி போக போகிறார். ஜென்ம ராசிக்குள்ள கேது இருக்கார். மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, ஜென்ம ராசிக்குள் கேது வருகின்ற காலகட்டத்தில் எல்லாம் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய சோதனை ஏற்படுத்துவார்.
ம்.
இப்போ நாட்டை அவர் ஆண்டு கொண்டிருக்கிறார், முதல்வராக இருக்கிறார், முதல் மகனாக இருந்து கொண்டிருக்கிறார். அப்போது என்னென்னா அவருக்கு பிரச்சனை வருகின்ற போது அது நாட்டுக்கு தான் பிரச்சனை, புரியுங்களா?
ம்.
அப்போ அஷ்டம சனி வந்து அவருக்கு தொடங்குகின்ற போது கொஞ்சம் அவருக்கே கொஞ்சம் சங்கடங்கள், நெருக்கடிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த தேர்தல் வந்து நிறைய மாற்றங்களை கொடுக்க போகுது. அது பார்க்க தான் போகிறோம். அவர் ஆளுங்கட்சியாக அவருடைய கட்சியே வந்தால் கூட மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. உடல்நிலையின் காரணமாகவோ மற்ற காரணமாகவோ மாற்றம் ஏற்பட 100% வாய்ப்புகள் உண்டு. ஒரே காரணம்தான் அஷ்டம சனி.
ம்.
நம்ம வேறு எதை பற்றி பேச வேண்டாம், யாருக்கும் பேச வேண்டாம். அப்படிங்களா? அஷ்டம சனி முதல்வருக்கு இந்த மார்ச் மாதம் தொடங்குகிறது. பொதுவாக நீங்கள் சொன்ன மாதிரி சனி வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி தொடக்கத்திற்கு முன்னதாக 4 மாதத்திற்கு முன்னதாக பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். அப்படி பார்க்கின்ற போது 2026 தொடங்குகின்ற போதே அந்த அஷ்டம சனியுடைய பலன்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம்.
புரியுங்களா? அப்போது முதல்வருடைய போராட்டமான ஒரு நிலை, எல்லாவற்றிலும் போராட வேண்டிய சூழ்நிலை அவருக்கு இருக்கும்.
இன்னொரு கேள்வி கேட்டீங்க நீங்கள், என்ன கேட்டீங்க? ஓட்டுநருடைய ஜாதகம் சொன்னீங்க. அப்போது இந்த கொத்து கொத்தா மரணம் நிகழ்து இல்லையா? கொத்து கொத்தா நிகழுது. இந்த விசுவாச ஆண்டில் பார்த்தீங்கன்னா ஒரே வரி அதுதான், இந்த ஆண்டில் கொத்து கொத்தாக மரணம் நிகழும். அப்போது அது நிஜமாயிட்டு இருக்குல்ல.
ம்.
அப்போ ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டாங்க, என்னங்க அங்கே வந்து எல்லாருக்குமே விதி போயிடுச்சு, விதி முடியாமல் எவரும் மேலே போகிறதில்லன்னு ஒரே வரி தான் சொன்னேன். அப்போ அந்த இடத்த சங்கமிக்கணும். அவருடைய அனைவருடைய சங்கமித்த குறிப்பிட்ட ஒரு 1 லட்சம் பேர் வராங்க வச்சுங்களேன், இறப்பது 41 பேர் தான். புரியுங்களா? அந்த 1 லட்சம் பேருடைய ஆயுள் முடியல, 41 பேர் ஆயுள் தான் முடிஞ்சிருக்கு. 41 பேருக்குமே முடிய வேண்டிய நேரம் முடிந்திருக்கு. அது 2 வயது குழந்தையாக இருக்கலாம், 90 வயது கிழவராக இருக்கலாம். புரியுங்களா? முடியாமல் எவருடைய உயிரும் உடலை விட்டு பிரிவதில்லை.
ஸோ இப்ப இந்த வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு வந்து நம்மளுடைய வளர்ச்சி, நம்ம தமிழ்நாட்டுல வந்து இப்ப நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இப்ப ஏஐ டெக்னாலஜி முதற்கொண்டு எல்லாமே தமிழ்நாட்டுல இருக்கு.
எஸ் எஸ்.
அடுத்த நிலைக்கு என்ன மாதிரியான வளர்ச்சிகள் கிடைக்கும்? விவசாயத்துல வந்து நல்ல மாற்றம் கிடைக்குமா? சாமானியர்களுக்கு நல்ல வாழ்க்கை, அதாவது மிடில் கிளாஸ் அப்படின்னு சொல்றவங்க அப்பர் மிடில் கிளாஸ்க்கு போகணும்னு ஆசைப்படுவாங்க. லோவர் கிளாஸ்ல இருக்கவங்க எல்லாருமே மிடில் கிளாஸ்க்கு வரணும்னு ஆசைப்படுவாங்க. இது எல்லாமே நடக்குமா சார்?
ஒரு அற்புதமான விஷயம் காத்துட்ருக்கு நமக்கு. என்னென்னா, நான் முதல்ல ஒரு தகவல் சொன்னேன். கடகத்திற்கு 9ஆம் இடத்து சனி போகிறார். சனி போயிட்டு அவர் பார்க்கின்ற இடங்கள் 3ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும். அவர் சஞ்சரிக்கின்ற இடங்கள் அல்ல, பார்க்க போகின்ற இடங்களையும் பலன் கொடுக்க போகிறார். சனி வந்து பார்க்கின்ற இடங்கள் எல்லாம் கெடுத்துதான் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் 3, 6, 11 பார்க்கின்ற போது அந்த இடத்தை சுபிட்சமாக்குவார்.
ம். ம்.
புரியுங்களா? இப்போ 3ஆம் தைரியமாக செயல்படக்கூடிய நிலை, 6ஆம் இடம் வேகமாக நோய் நொடி இன்றி செயல்படக்கூடிய நிலை, ஆரோக்கியமாக செயல்படக்கூடிய நிலை, லாபம் காணக்கூடிய நிலை. இதாச்சுங்களா ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து ஜென்ம ராசிக்குள் கடகத்திற்குள் குரு வரார். எப்போ? 26 மே மாதம் குரு உச்சமாக சஞ்சரிக்க போகிறார். எல்லாருமே ஜென்ம குருடைய காலகட்டத்தை வந்து வேறு மாதிரி சொல்லுவாங்க. உழைப்பு அதிகரிக்கும்.
ம்.
ஜென்ம குரு காலத்தில் உழைப்பு அதிகரிக்கும். அந்த பராபவ ஆண்டு வந்துடும். புரியுங்களா? குரு பயிற்சி வருகின்ற போது பராபவ ஆண்டு தமிழ் ஆண்டு வந்துடும். எப்பொழுதுமே ஜென்ம குருவுடைய காலகட்டத்தில் தான் எல்லோருக்குமே முன்னேற்றம் கிடைக்கும். அதற்கு என்ன காரணம்னா உழைப்பு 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 ஒன்று. அவர் பார்க்கின்ற இடங்கள் 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம். 5ஆம் இடம் என்பது செவ்வாயுடைய வீடான விருட்சகம்.
ம்.
அப்போ விளைச்சல் வந்து சுபிட்சமாக இருக்கும். இந்த பில்டிங் கான்ட்ராக்ட்ஸ் ஆகட்டும், புதிய இடம் வாங்கி விற்கிறதாகட்டும், கட்டிட விற்பனை ஆகட்டும், புதிய வீட்டில் குடிபோகின்ற நிலையாகட்டும், நல்லாவே இருக்கும். 7ஆம் இடம் பார்த்தீங்கன்னா சனியுடைய மகர ராசி. அந்த இடத்தை பார்க்கின்ற போது தொழில் வளர்ச்சி வந்து சிறப்பாக இருக்கும். 9ஆம் இடம் பார்த்தா மீனத்துடைய வீடு, தனகாரகன், ஞானக்காரகன், வரவும் இருக்கும்.
ம்.
அப்போது 2026 எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சுபிட்சமான ஆண்டாக இருக்கும். நிறைய மாற்றங்களை நாம் சந்திப்போம். நிச்சயமாக நல்ல ஆண்டாக இருக்கும்.
கண்டிப்பா சார். சார், அடுத்த தலைமுறையினர் தான் வந்து நம்ம நாட்டினுடைய முதுகெலும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பள்ளி, கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள். இவங்களுக்கு, அதாவது மாணவர்களுக்கான அமைப்புன்னு ஒண்ணு இருக்கும்ல சார், அவங்களுக்கு எப்படி இருக்கு? அவங்க அடுத்த நிலை எப்படி இருக்கும்?
உயர்கல்விக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இருக்கு. பெரும்பாலானவர்களுக்கு இந்த ஆண்டில் நிறைய பேர் தேர்ச்சி ஆவாங்க.
ம்.
தேர்ச்சி சதவீதம் இந்த ஆண்டு அதிகரிக்கும். நிறைய பேருக்கு எதிர்பார்த்த இடம் கிடைக்கும். அதற்கும் ஒரே காரணம்தான், 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார்.
நிச்சயமா சார்.
புரியுங்களா? இப்போ ஒவ்வொருடைய தனிப்பட்ட ராசி வைத்து பார்க்கின்ற போது அவர்களுக்கு கொஞ்சம் மார்க் குறையுமா, தேர்ச்சி சதவீதம் எப்படி அதை சொல்ல முடியும்?
ம்.
இந்த மாநிலத்திற்கு, நான் பேசுவது மாநிலத்திற்கு, இப்போ பொதுவான பலன் பேசிட்டு இருக்கோம்.
ம்.
அப்போ தேர்ச்சி சதவீதம் அதிகரிக்கும், படிப்பில் ஆர்வம் கூடும், எதிர்பார்த்த இடங்கள் கிடைக்கும், வளர்ச்சி அடைவாங்க.
நிச்சயமா சார். சார், பொதுவான விஷயங்கள் நம்ம நிறைய பேசிட்டோம். அடுத்து என்னதான் நம்ம பொதுவான விஷயம் பேசினாலுமே மக்கள் கேட்கக்கூடியது என்னுடைய ராசிக்கு நல்லா இருக்கா அப்படின்னு தான் கேட்பாங்க. 12 ராசியினரும் காத்திருப்பாங்க. அதை பத்தியும் பேசிடலாம்.
கண்டிப்பாக.
12 ராசியில முதல் ராசி மேஷ ராசி. அவங்களுக்கு வரக்கூடிய 2026 எப்படி இருக்கு சார்?
பொதுவாக மேஷராசியில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் விடாப்பிடியாக உச்சத்தை தொடக்கூடியவர்கள். விடாப்பிடியாக உழைப்பது இருக்கும்.
ம்.
காரணம், செவ்வாயுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். அங்கே அது நெருப்பு ராசின்னு வேற சொல்லுவோம். புரியுங்களா? செவ்வாயுடைய ஆதிக்கம் 2 ராசி இருக்குது. இங்கே நாம் குறிப்பாக என்ன பார்க்கணுன்னா, எல்லா மனிதருக்குமே எல்லா காலத்திலும் வாழ்வதற்கு தேவையான அடிப்படை வசதிகள் கிடைத்து கொண்டிருக்கும். இப்போ கால மாற்றம் என்னாச்சுன்னா, அது தேவை, இது தேவை, ஆடம்பர வாழ்க்கை, அவரை பார்த்து நம்ம வாழணும், இவரை பார்த்து வாழணும், இவரை போல வாழணும், இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அங்கே நெருக்கடி சந்திக்கிறோம்.
ம்.
ஆனால் அடிப்படை வசதிகள் வந்து நிச்சயமாக நமக்கு எது தேவையோ அது கிடைக்கும் ஒரு பக்கம். அதுக்கு சின்ன உதாரணம் சொல்கிறேன். என்னுடைய பழக்கத்தை ஒரு அறிமுகம் இது. ஒரு 8 கிரகங்கள் கெட்டு போய் இருந்தாலும் சந்திரனுடைய சஞ்சாரத்தின் போது மாதத்தில் ஒரு 15 நாட்கள் இந்த வாழ்க்கைக்கு வாழ்வதற்கு தேவையான அத்தியாவசியங்களை கொடுத்துட்டு போயிடுவார். இந்த வசதி இன்றைக்கி 1000 ரூபா வேணுமா, 1000 ரூபா கிடைக்கும். இன்றைக்கி அரிசி வேணுமா, பருப்பு வேணுமா, இல்லை பெட்ரோல் போடணுமா, அதுக்குரிய காசு கிடைக்கும். இப்படி அடிப்படை தேவைகள் ஒரு மனிதர் பிறந்து உயிர் முடிகின்ற நாள் வரையில் அவர் வாழ்வதற்கு உரிமை உண்டு, உறுதி உண்டு. அது மாற்றம் வராது. என்ன பிரச்சனை வரும்? சங்கடங்களை நாம தேடிட்டு போவோம். சரி, அதுக்கு என்ன பண்ணுறது? எந்த கிரகங்கள் பலமாக சஞ்சரிக்கிறார்கள் இப்போ வர.
ம்.
இப்போ குறிப்பாக ஒரு 4 கிரகத்தை பார்க்கணும். எந்த கிரகம்? சனி, ராகு, கேது, குரு. குருன்னா சுபிட்சத்தை கொடுப்பார், சனி ஆயுள் காரகம்.
ம்.
இந்த 4 கிரகத்தை பார்க்கின்ற போது நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நாம் பேசிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கார். வக்ர ஆனார், இப்போ வக்ர நிவர்த்தி அடைய போகிறாரு. மார்ச் மாதம் வரையிலும், மார்ச் 26 வரையிலும், 6ஆம் தேதி வரையிலும், புரியுங்களா?
ம். ம்.
அப்போது 12ஆம் இடத்துக்கு வரார். மேஷராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வராரு. மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரை 11ஆம் இடத்துல, அதுவரை நன்றாக போய் கொண்டிருக்கும், வருமானம் வந்து கொண்டிருக்கும், கையில் பணம் புழங்கி கொண்டிருக்கும். ஆனால் மார்ச் மாதம் 6ஆம் தேதி விரயச்சனி தொடங்குகிறது.
ம்.
ஏழரை சனியின் விரயச்சனி தொடங்குகிறது. செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்ற போது கையில் பணம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், முதலீடு வந்து கொண்டு போயிடணும், இல்லை மருத்துவ செலவாயிடும்.
ம்.
அப்போது கையில் பணம் வச்சுக்காமல் ஏதாவது தங்கத்தில் முதலீடு, இடத்துல முதலீடு, இப்படி ஒரு அத்தியாவசிய முதலீடுகள் செஞ்சுட்டு வச்சுங்களேன் தப்பிச்சிடலாம்.
ம்.
அப்போ செலவுகள் காத்து கொண்டிருக்கு 2026 மேஷத்துக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகு இப்போ 11 இருக்கார்.
ம்.
ஏதாவது ஒரு பலமான கிரகம் நமக்கு சாதகமாக இருந்துட்டால் போதும். நவம்பர் மாதம் 13ஆம் தேதி வரை, இப்போ நவம்பர் 13 வரை, அப்போது இந்த ஆண்டின் பெரும்பகுதி, கடைசி 1.5 ஆண்டு தான், 1.5 மாதம் தான், பெரும்பகுதி சாதகமாக இருக்குது ராகு.
நவம்பர். ம்.
ராகு வந்து பணம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். மேஷராசினருக்கு நவம்பர் 13 வரையில் தொழிலாகட்டும், விவசாயமாகட்டும், வியாபாரமாகட்டும், எந்த நிலையாகட்டும் அதில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு பணப்புழக்கம் இருந்து கொண்டிருக்கும், நட்டம் என்பது இருக்காது. இப்போது 12 சனி போகிறாரு, வருமானம் வந்தால் தான் விரயம் பண்ண முடியும். அப்போ லாபம் வந்து கொண்டிருக்கும். இன்னொரு பக்கம் கேது வந்து எங்கே இருக்கார்? 5ல் இருக்கார்.
ம்.
அப்போ பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பிள்ளைகளை கவனமாக பார்த்துக்கணும். இது ஒரு எச்சரிக்கை மணி. குடும்ப உறவுகளை பேணி பாதுகாத்துக்கணும். அடுத்து குரு இப்போ வந்து 3ல் இருக்கார். 26/5 மே மாதம் 26ஆம் தேதி 4ஆம் இடத்துக்கு ஆட்சியாக போகிறார். 4ஆம் இடம் சுகஸ்தானம். தாயாருக்கு சங்கடங்கள் வரலாம், தாயாருடைய உடல்நிலை சங்கடம் வரலாம், தாய் வழி உறவுகளிடம் பிரச்சனை ஏற்படலாம். என்றாலும் குரு சஞ்சரிக்கின்ற இடத்தினை விட அவர் பார்க்கின்ற 3 இடங்கள் இருப்பாருங்க. அந்த 3 இடங்களும் சுபிட்சமான பலன்களை கொடுத்திருக்கக்கூடிய இடம். இப்போ 8ஆம் இடத்தை பார்க்குறார்.
ம்.
திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், எதிர்பாராத ஒரு வளர்ச்சி கிடைக்கும்.
கண்டிப்பா.
10ஆம் இடத்தை பார்க்குறார். தொழில் வளர்ச்சி, வேலை தேடிட்டு இருக்கீங்க, படிச்சாச்சு வேலை தேடிட்டு இருக்கீங்க, வேலை கிடைக்கும்.
ம்.
புதிய வியாபாரம் தொடங்கணும், தொடங்க முடியும். 12ஆம் இடத்தையும் பார்க்குறார், விரயசனியும் பார்க்குறார், அதையும் கட்டுப்படுத்துவார்.
ஓகே.
அப்போது சுபிட்சமான பெரும்பகுதி சுபிட்சமான நிலை இந்த மேஷராசினுக்கு 2026 இருக்கு.
ம். கிடைக்கும். அடுத்து ரிஷப ராசியினருக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் சார்?
நிறைய சோதனையை சந்தித்து வந்த ராசி ரிஷபராசி. எப்பொழுதுமே ஒரு மாற்றம் நிச்சயமாக இருக்கும். ஒரு காலகட்டம் இருளாக இருக்குன்னா அடுத்து வெளிச்சம் உண்டு. இப்போ எதுக்கு அந்த இருள் சொன்னோன்னா, 10ஆம் இடத்துல சனி, ரிஷபராசினருக்கு 10ஆம் இடத்துல சனி வந்த பிறகு வேலையில் இருந்தவர்களுக்கே பல பேருக்கு மேமா இருக்குது, எதிர்பாராத இடமாற்றம், பனிஷ்மெண்ட் எல்லாம் கிடைச்சிருக்கு.
ம்.
புரியுங்களா? வேலையிலே சங்கடங்கள் வந்திருக்கு, வேலையை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போய் வேலை செஞ்சுருக்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ 10ஆம் இடத்து சனி வந்து ஜீவனக்காரன், தொழில்காரனே அவர் தான். நிறைய பேர் தவறு செய்தவர்களை தண்டனைக்கு ஆளாக்கியிருக்கிறார். அந்த சனி இந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதி லாபஸ்தானத்துக்கு வர்றார், நட்பாக வருகிறார்.
ம்.
இனி ரிஷபராசினருக்கு வசந்த காலம் என்பதற்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு உதாரணம்.
ஓ!
சனி பெயர்ச்சி 2026 ரிஷபராசினர் சுபிட்சமான, அதை நீங்கள் சொந்த தொழில் செஞ்சிடுவாங்க, இல்லை வியாபாரம் செய்யுங்க, இல்லை ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சிடுவாங்க. அந்த கம்பெனியில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், எதிர்பார்த்த ப்ரமோஷன் கிடைக்கும், எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும்.
ம்.
ஒரு வளர்ச்சி என்பது இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு பெறக்கூடிய நிலை, செல்வமும் செல்வாக்கும் பெறக்கூடிய நிலை ரிஷபராசி உண்டு.
ம்.
இது ஒரு பக்கம். சனி கொடுப்பதை எவரும் தடுக்க முடியாது. சனி வந்து சாதகமாக இருக்கிறார் ரிஷபராசினருக்கு, யோகமான நேரம்.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல ராகு இருந்துக்கிட்டே இருப்பார். இவர் 11க்கு வந்துடுறாரு, 10ல் ராகு இருந்துக்கிட்டே இருப்பார் நவம்பர் மாதம் 13ஆம் தேதி வரை. அப்போது வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் அக்கறையுடன் வேலை செய்தால், இந்த வெளிநாட்டு தொடர்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் லாபத்தை பார்க்க முடியும்.
ம்.
என்னென்னா உன்னுடைய உழைப்பு சரியாக இருக்கணும், உன்னை ஜெயிக்க முடியும்.
ம்.
உழைப்பு சரியில்லை என்றால் அங்கே தோல்வி தான் சந்திக்க முடியும். இன்னொரு பக்கம் கேது 4ஆம் இடத்துல உழைப்பு இருக்கின்ற போது என்ன ஆகும்னா உடல் ரீதியாக கொஞ்சம் பாதிப்பு வரும். சுகத்தில் கொஞ்சம் அடி வைப்பாங்க இல்லையா? அப்போ ஓடிட்டே இருக்கும், ஓடிட்டே இருக்கும், தூங்க முடியாது, சாப்பிட முடியாது இல்லையா, சம்பாதிச்சுட்டே இருக்கும். அந்த தாய் வழி உறவுகளுடைய இணக்கம் இல்லாமல் போகலாம். தாயாருடைய உடல்நிலையில் பாதிப்பு வரலாம். தன்னுடைய சுகத்தில் அசௌகரியம் ஏற்படலாம்.
ம்.
இந்த நிலைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதை கவனிச்சுக்கணும், உடனடியும் கவனிச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா குருவுடைய சஞ்சாரம். 3க்கு குரு போகிறார். 3க்கு குரு போகின்ற போது கடகத்தில் ஒரு அற்புதமான நிலை என்னென்னா 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்ப்பார். 7ஆம் இடத்தை பார்த்தாவே திருமணம் கூடி வரும்.
ஓ!
இப்போ கணவன் மனைவிக்குள் ஒரு இணக்கமற்ற நிலை இருக்குது பாருங்கள். அந்த பிரிஞ்சு இருக்காங்க வச்சுங்க, அவங்க கூட மீண்டும் ஒன்றாக வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இல்லை வழக்கு நீதிமன்றம் போயிருக்காங்க, நீதிமன்றம் அந்த வழக்கு 2 பேரும் வாபஸ் வாங்கிட்டு ஒன்றாக வாழ்வதற்கு வாய்ப்பு உண்டு.
ம்.
திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கு 100% இது அவர்களுக்குரிய திருமணத்திற்குரிய காலம். புரியுங்களா?
Okay sir.
ரிஷபராசினருக்கு. அடுத்து சொந்த இடம் வாங்க முடியும்.
ம்.
9 குரு பார்க்குறார். சொந்த இடம் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும், புதிய வீட்டில் குடியேற முடியும். 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போது அங்கே சனியும் இருக்கார், லாபம் கொடுத்துட்டு இருக்கார். அங்கேயும் குரு பார்க்குறார் சொந்த வீட்டை. இப்போ என்ன ஆகுன்னா வருமானம் உபரி வருமானம், வழக்கத்தை விட உபரி வருமானம்.
ம்.
இன்னொரு விஷயத்தை சொல்லணும், சூசகத்தையும் சொல்லணும். 11ஆம் இடம் என்பது வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கும் வாழ்க்கையில் பிரிவு ஏற்பட்டவர்களுக்கும் மறுமணத்தை நடத்தி வைத்திடக்கூடிய இடம்.
ம்.
அப்போ 11 குரு பார்க்கின்ற போது தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு வேறு துணை அமைந்து திருமண வாழ்க்கை கூடி வரக்கூடிய இரண்டாவது திருமண வாழ்க்கை அமையக்கூடிய நிலையும் உண்டு. இந்த ஆண்டு சுபிட்சமான ஆண்டு ரிஷபராசி.
நிச்சயமா சார். அடுத்து 3வது ராசியான மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கு?
அதுவும் நல்லதாங்க இருக்குது. என்னென்னா ஒரு கிரகம் வந்து நான் ஒரு வேலை செய்கிறேன்னுவாங்க, இன்னொரு கிரகம் ஒரு வேலையை நான் செய்ய போகிறேன்னுவாங்க. என்னென்னா மிதுன ராசியை பற்றி பேசும்போது கடந்த 2.5 ஆண்டுங்க நீ யாரை வேணாலும் பார்த்துக்குங்க, சுபிட்சமாக இருந்தாங்க.
ம்.
கடந்த 2.5 ஆண்டுகள் என்னென்னா, 9ஆம் இடத்தில் எப்பொழுது சனி வருகிறாரோ அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகரை ஒரு உச்சத்தில் கொண்டு போய் வைத்து விடுவார். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து சேர்த்துக்கிறது, வருமானத்தை உண்டாக்குறது, செல்வாக்கு உண்டாக்குகிறது, ஒரு அந்தஸ்தோடு வாழ்வது எல்லாமே 9ஆம் இடம் சனி பண்ணுவார்.
ம்.
இப்போ 9ஆம் இடத்தை விட்டு 10ஆம் இடத்திற்கு வருகிறார் சனி. இப்போ 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம், ஜீவன கர்மக்காரகனே சனி தான்.
ம்.
அவர் 10ஆம் இடத்துக்கு வரார். 10ஆம் இடத்து சனி வருகின்ற போது செய்து வருகின்ற தொழில் 100% நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும்.
ம்.
உத்தியோகம் இருந்தால், அரசு உத்தியோகமாக இருந்தால் வேறு வித சபலங்களுக்கு ஆசைப்படாமல், ஆசைகளுக்கு இடம் கொடுக்காமல் செயல்பட்டால் மட்டும்தான் தப்பிச்சு வர முடியும்.
கண்டிப்பா சார்.
இப்போ இங்கே பிரச்சனை வருதுன்னா நீங்கள் தப்பு பண்ணும்போது தான் மாட்டுவீங்க. அப்போ அந்த இடத்துல சனி வந்திருக்காரு, உங்களை பார்த்துட்டே இருப்பார். சனி நீதிமான், புரியுங்களா?
ம்.
கண்டிப்பாக நெருக்கடிக்கு ஆளாகாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும், புரியுங்களா?
ம்.
அந்த நிலைமை இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனியுடைய பார்வை இருக்கு பாருங்கள், அது 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் கிடைக்குது. மிதுனராசி 12ஆம் இடத்திற்கு கிடைக்குது. 12ஆம் இடத்துக்கு கிடைக்கிற போது விரைய செலவுகள் இனி காத்து கொண்டிருக்கு. சனி பார்வையும் பார்க்கணும். 4ஆம் இடத்தை பார்க்குறார் சனி, அப்போ சுகசாந்தியம் பார்க்குறார், உங்களுடைய உடல்நிலையும் கவனிச்சுக்கணும்.
ம்.
7ஆம் இடத்தை பார்க்குறாரு, வாழ்க்கை துணையோட ஒரு இணக்கமாக போகின்ற நிலை இருந்தால் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும்.
Okay sir.
பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு 9ஆம் இடத்துல. இப்படி சனி 10க்கு வந்துட்டார். பார்க்கின்ற 3 இடங்களும் பாதகமாக இருக்குது. ஆனால் ராகு 9ல் இருக்கார் இல்லையா? இந்த நவம்பர் மாதம் ராகு 9 இருப்பார். 26ல் உங்களை பாதுகாத்து கொண்டே இருப்பார். அடுத்து கேது 3ஆம் இடத்துல, அவரும் உங்களை பாதுகாத்து கொண்டே இருப்பார். இந்த 2 கிரகங்களும் உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கும்.
ம்.
இன்னொரு பக்கம் குரு 2ஆம் இடத்து குரு எப்போதுமே யோகத்தை கொடுப்பவர்.
ம்.
மே மாதம் 26ஆம் தேதி குரு பெயர்ச்சி. கடகத்தில் குரு உச்சமாக சஞ்சரிக்கப் போகிறார். 2ஆம் இடத்தை சஞ்சரிக்கிற போது பிரிந்திருந்த குடும்பமும் ஒன்றாகிடக்கூடிய நிலை இருக்கும். தொழிலில் வருமானம் இல்லைன்னா வருமானம் கூடுதலாக இருக்கும், பணப்புழக்கம் இருக்கும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும்.
கண்டிப்பா சார்.
சரி, அடுத்து என்ன பார்க்குறது? அப்படி பார்வை. இப்போ 10ஆம் இடத்து சனி பற்றி பேசணும். இந்த 10ஆம் இடத்து குரு பார்க்குறாரு.
ம்.
குரு பயிற்சி பிறகு 10ஆம் இடத்து குரு பார்க்குறாரு. அப்போ சனியினால் ஏற்படுகின்ற தீமைகள் குரு பார்வையினால் மட்டுப்படும். 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் சனி பார்க்குறாரு. 6 ருணரோக சத்துருஸ்தானம், உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும், எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும், வழக்கு வியாஜங்கள் சாதகமாகும். 8 திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். 10 தொழிலில் இருந்த தடைகள் விலகும்.
Okay sir.
அப்போ ஒரு கிரகம் எதிர்மறையாக சஞ்சரித்தாலும் மற்றும் ஒரு கிரகம் சாதகமாக சஞ்சரிக்கிறது. இந்த காலம் இவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக செயல்பட்டு விட்டால் யோகமாக இருப்பாங்க.
நிச்சயமா சார்.